Welcome all. அது சரியா ஜூலை 6, 2022, பிரான்ஃபோர்ட், இங்கிலாந்து. நேரம் மாலை 7:15. யூகே போலீஸ் ஃபிட்வில்லியம்னு ஒரு ஸ்ட்ரீட்ல எதையோ ரொம்ப தீவிரமாக தேடிட்டு இருக்காங்க. அங்கே வாழ்கிற மக்கள் எல்லாருமே அந்த ஒரு இடத்துல தான் குப்பைகளை போகிறதா வழக்கமாக வச்சிருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட குப்பைக்கு நடுவில் போலீஸ் எதையோ ஒன்று தேடிட்டு இருக்காங்க. அப்படி தேடிட்டு இருக்கும்போது அங்கிருந்த ஒரு பெரிய கார்பெட்ல இருந்து ஒரு போலீஸ் எதையோ ஒன்று நோட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கார்பெட்டை சுற்றி நிறைய ஈக்கள் முச்சிட்டு இருந்திருக்கு. மேலும் அந்த கார்பெட்டுக்கு மேலே நிறைய குப்பைகள் இருந்ததையும் நோட் பண்றாங்க. ஆனால் அந்த குப்பைகள் அந்த கார்பெட் தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக மறைச்சி வச்ச மாதிரி இருந்திருக்கு. அதை பார்த்த போலீஸ் அந்த கார்பெட்டை செக் பண்ணலாம்னு சொல்லி அதை பக்கத்தில் போனால் அவங்களுக்கு தாங்க முடியாத அளவிற்கு துர்நாற்றம் வீச ஆரம்பிச்சிருக்கு. இப்போ போலீஸ் அவங்க மனசுக்குள்ள அவங்க நினைச்சது சரிதான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட கார்பெட்டை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அங்கே இருந்தது ஒரு அழுகி போன நிலைமையில இருந்த ஒரு பெண்ணோட இறந்த உடல். ஆனால் அங்கே இருந்த உடல் யாருடையது அப்படின்றது கூட கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு ரொம்பவே மோசமான நிலைமையில அழுகி போயிருந்திருக்கு. ஆனால் போலீஸுக்கு அது 11 நாட்கள் முன்னாடி காணாமல் போன சோமியா பேகம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ யார் இந்த சோமியா பேகம், அவங்களுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற 2022 இங்கிலாந்து முழுவதும் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு கேஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக வீடியோ போடுற எனக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to the voice of MS.
Audio Jungle. Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.
பாகிஸ்தானை பூர்வீகமாக கொண்டவங்க தான் 20 வயதான சோமியா பேகம். இங்கிலாந்துல இருந்த ஒரு பெரிய யூனிவர்சிட்டியில பயோமெடிக்கல் சயின்ஸ் படிச்சுட்டு வந்த சோமியா பார்ட் டைம்ல வயதானவங்களை பார்த்துக்கிற கேர்டேக்கர் வேலையும் பார்த்துட்டு வந்திருக்காங்க. ஸோ சோமியா ஒரு நல்ல படிக்கிற பொண்ணாகவும் பர்சனல் லைஃப்ல எல்லார் கூடயும் அன்பை மட்டுமே பரப்பக்கூடிய ஒரு பெண்ணாகவும் இருந்திருக்காங்க. பட் அவங்க எல்லாருக்கிட்டையும் அன்பு காட்டின அளவுக்கு அவங்க கிட்ட யாரும் அன்பு காட்டல. சின்ன வயசுல இருந்தே பல கஷ்டத்தை பார்த்து தான் சோமியா வளர்ந்துருக்காங்க. சோமியாவோட அப்பா யாசின் அவங்களுக்கு 16 வயது இருக்கும்போது அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முடிவு பண்றாங்க. பட் இந்த கல்யாணத்துல துளி கூட விருப்பமில்லாத சோமியா கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு அவங்க அப்பாவே எதிர்த்து நிற்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அவரோ சோமியாவை கட்டாயப்படுத்தி மிரட்டி கல்யாணம் நடத்துறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஆனா சோமியா அந்த மிரட்டலுக்கெல்லாம் பயந்து போகாம சோமியாவோட அங்கிள் தாவூதோட உதவியோட அவங்க அப்பா அவங்களுக்கு கட்டாய கல்யாணம் பண்ணி வைக்கிறதா போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றாங்க. கம்ப்ளைண்ட் வாங்கின போலீஸ் கேஸை விசாரிச்சுட்டு ஃபோர்ஸ்டு மேரேஜ் ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிற ஒரு ஆர்டருக்கு கீழே சோமியாக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க. இந்த ஆக்ட் படி யூகேல இருக்கிற ஒரு நபருக்கு கட்டாயப்படுத்தி யாரையுமே கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. அது அவங்களோட கட்டாய கல்யாணத்திலேருந்து பாதுகாக்க அந்த ஊர் கவர்மெண்ட் அவங்களுக்கு எல்லா உதவியும் பண்ணும். ஸோ அந்த ஒரு ஆர்டருக்கு கீழே அந்த ஒரு கல்யாணம் நிப்பாட்டப்படுது. மேலும் சோமியா அவங்களோட அப்பாவோட வீட்டிலேருந்து வந்து அவங்க அங்கிள் தாவூதோட வீட்டில் வாழ ஆரம்பிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சோமியாவோட பேரண்ட்ஸுக்கு சோமியாவை மீட் பண்ணுறதுக்கு தடை விதிக்கப்படுது.
அப்படி பார்க்கணுன்னா கூட போலீஸ்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் போய் பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி கேஸ் எல்லாமே சம்மந்தப்பட்டவங்களை சாதாரணமாக பார்க்குற மாதிரி வந்து அந்த நபரை என்ன வேணால் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு ரூல்ஸ் இருக்குது. அவங்க சொந்த வீட்டிலேருந்து வெளியேறி அவங்க அவங்களோட வீட்டிலேருந்து வாழ ஆரம்பிச்சதுலேருந்து தான் சோமியோட வாழ்க்கையில் கொஞ்சமாவது வெளிச்சம் வர ஆரம்பிச்சுது. ஏன் அப்படின்னா சோமியா அவங்கள ஸ்கூலுக்கு கூட விடாமல் வீட்லேயே தான் படிக்க வச்சுருந்துருக்காங்க. இதுலேயே புரியுது சோமியா எப்படிப்பட்ட கஷ்டத்துலேருந்து வாழ்ந்துட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு. எப்படியோ அவங்க சொந்த முயற்சியால் கஷ்டப்பட்டு லண்டனில் இருந்த ஒரு பெரிய யூனிவர்சிட்டியில் பயோமெடிக்கல் சயின்ஸ் கோர்ஸில் சேர்றாங்க. வாழ்க்கையும் கொஞ்சம் சரியாகி கொஞ்சம் சந்தோஷமாக போயிட்டுருக்க அப்போ தான் அவங்களுக்கு அந்த ஒரு கசப்பான நாள் வருது. அது ஜூன் 25, 2022. சோமியாவோட அங்கிள் தாவூத் வேலைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு வீட்டிலேருந்து கிளம்புறாரு. அதுக்கப்புறமா சாயங்காலம் ஒரு 6:30 மணி அளவில் வீட்டுக்கு வந்த பொழுது வீட்டோட கதவு திறந்துருக்கு. வீட்டோட கதவு எப்போதுமே இப்படி இருக்காதே அப்படின்னு நினச்சிட்டு வீட்டுக்குள்ளே நுழையிறாரு. அப்படியே வீட்டுக்குள்ளே போய் பார்க்கும்போது அங்கே அவரோட பிரதர் முகமது கான் இருந்திருக்காரு. இவர் ரொம்பவே மோசமான ஒரு நபர். சின்ன சின்ன கேஸ் எல்லாம் இவர் மேலே ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. ஸோ அந்த நபர் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறத பார்த்து அதிர்ச்சியான தாவூத் முகமது கானை சத்தம் போட்டு வெளியே அனுப்புறாரு. அப்படி அவர் வெளியே கிளம்புனோடனே சோமியாவோட பேரை சொல்லி கூப்பிட ஆரம்பிக்கிறாரு. ஆனால் சோமியா கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலுமே வரல. உடனடியாக வீடு முழுவதுமே அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லி தேடி பார்க்குறாங்க. ஆனால் அங்கே எங்கே தேடியுமே சோமியா இல்லை. சோமியா வீட்டில் இல்லாதது அவருக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா சோமியா எங்கே போனாலும் அவர்கிட்ட சொல்லிட்டு தான் போவாங்க. அதனால பதட்டம் அடைஞ்ச அவர் சோமியாவுக்கு கால் பண்ணி பார்க்குறாரு. ஆனால் சோமியாவோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. ஓகே, எங்கேயாவது வெளியே போயிருப்பா, கொஞ்ச நேரத்தில் வந்துருவா அப்படின்னு வெயிட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஆனால் இரவு 12 மணி ஆயும் சோமியா வீட்டுக்கு வரல. ஆனால் சோமியா எங்கெல்லாம் போவாங்க அப்படின்னு சிட்டி முழுக்க தேட தொடங்கின தாவூத், ஸோ இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேண்டாம் அப்படின்னு அடுத்த நாள் மதியம் 1 மணி அளவில் சோமியாவை காணோம் அப்படின்னு போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. கம்ப்ளைண்ட் வாங்கின போலீஸ் முதல்ல சோமியாவோட நம்பருக்கு கால் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அது இன்னுமே சுவிட்ச் ஆஃப்ல தான் இருந்திருக்கு. மேலும் முகமது வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் சோமியாவை காணோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் முகமது விசாரிக்கிறதுக்காக அவனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் ரிங் ஆகிட்டே இருக்கு. ஆனால் அவன் ஃபோன் எடுக்கல. ஸோ டைரக்டாக முகமது தங்கி இருக்க ஷிப்பிங் கண்டெய்னருக்கு விசாரிக்க போகிறாங்க போலீஸ். அங்கே ரொம்பவே கூலாக ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருந்த முகமது போலீஸ் வந்ததை பார்த்து கொஞ்சம் கூட பதட்டம் இல்லாமல் என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறான். ரொம்ப நேரமாக நாங்கள் உங்களுக்கு கால் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், ஏன் ஃபோன் எடுக்கல அப்படின்னு கேட்டதுக்கு நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன், அதுதான் ஃபோன் எடுக்கல, ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு ரொம்பவே கூலாக கேட்டிருக்கான். நேற்று ஈவினிங் நீங்கள் உங்கள் பிரதர் வீட்டிலேருந்து கிளம்புனதுக்கு அப்புறமா அந்த வீட்டில் இருந்த சோமியாவும் மிஸ்ஸிங், இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஓ அப்படியா, நான் நேற்று அங்கே போனது என்னுடைய அம்மாவை பார்க்க தான், சோமியா தான் கதவு திறந்து விட்டா, அதுக்கப்புறமா நான் அவளை பார்க்கல, நான் கிளம்பும்போது கூட அவ அங்கே இல்லை, மற்றபடி எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு யாரோ மூணாவது நபர் காணாமல் போன மாதிரி தன்னுடைய கூட பிறந்த அண்ணனோட பொண்ணு காணோம் அப்படிங்கிற ஒரு கவலை கூட இல்லாமல் பதில் சொல்லியிருக்கான். போலீஸ்க்கு அவன் எதையோ மறைக்கிறான் அப்படின்னு புரிய ஆரம்பிக்குது. ஸோ சோமியா காணாம போற அன்னைக்கு அவனோட மூவ்மெண்ட்டை செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சிசிடிவி கேமரால ஜூன் 25ஆம் தேதி அவன் சொன்ன மாதிரியே மதியம் 1:52க்கு தாவூதோட வீட்டுக்கு வந்தது கேமரால ரெக்கார்ட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சோமியா தங்கியிருந்த வீட்டுக்கு 3 வீடு தள்ளி ஒரு சிசிடிவி கேமரால சில வாய்ஸும் ரெக்கார்ட் ஆகிருந்திருக்கு. அது ஃபுல்லாக கேட்டு பார்த்த போலீஸுக்கு ஒரு ஆணும் பெண்ணும் சண்டை போடுற மாதிரியான ஒரு பேச்சும் நடந்துட்டு இருந்திருக்கு. ஆனால் அது ரொம்பவே லோவாக இருந்ததுனால அது யாருடைய வாய்ஸ் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. மேலும் முகமது சௌமியா வீட்டிலேருந்து கிளம்புனதுக்கு அப்புறமா அன்னைக்கு ஃபுல்லாகவே அவனோட கார் எடுத்துட்டு சிட்டி முழுக்க சுற்றி இருக்கான். அவனோட கண்டெய்னர் கிட்ட இருந்த சிசிடிவி கேமராவை செக் பண்ணி பார்க்கும்போது போலீஸ் ஒரு பயங்கரமான விஷயத்த நோட் பண்ணுறாங்க. அதனால அவன் தங்கியிருந்த கண்டெய்னரை கம்ப்ளீட்டாக செக் பண்ணுறாங்க. அவன் தங்கியிருந்த அந்த கண்டெய்னருக்கு பக்கத்தில் ஒரு குப்பை தொட்டி இருந்திருக்கு. அதை செக் பண்ணி பார்க்கும்போது அதுல இருந்து ஒரு எரிஞ்சு போன ஒரு மொபைல் ஃபோன் இருந்திருக்கு. அதை ரெக்கவர் பண்ண போலீஸ் அது யாருடையது அப்படின்றது கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த எரிஞ்சு போன ஃபோனை ஃபாரன்சி லேபுக்கு அனுப்புகிறாங்க. போலீஸ் எதிர்பார்த்த மாதிரியே அது சோமியாவோட ஃபோன் தான். அதே நேரத்தில் போலீஸ் சௌமியா தங்கியிருந்த தாவூதோட வீட்டை கம்ப்ளீட்டாக செக் பண்ணுறாங்க. அப்போது அங்கிருந்து ஒரு கார்பெட்டில் சில ரத்த துளிகள் இருக்கிறதையும் நோட் பண்ணுறாங்க. அதை ஃபோரன்சி லேபுக்கு அனுப்பி டெஸ்ட் பண்ணும்போது அது சோமியாவோட ரத்தம் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆகுது. அதே நேரத்தில் போலீஸ்க்கு இன்னொரு ஃபுட்டேஜும் கிடைக்குது. அந்த ஃபுட்டேஜில் அப்படி என்ன இருந்தது அப்படின்னா, சோமியா காணாமல் போன அடுத்த நாள் ஈவினிங், அதாவது ஜூன் 26ஆம் தேதி ஈவினிங், முகமது அவனோட கார் எடுத்து ஃபிட்ஸ் வில்லியம் ஸ்ட்ரீட்டுக்கு போயிருக்கான். அங்கே அவனோட காரில் ஏதோ ஒரு வெயிட்டான பொருளை இழுத்துட்டு போய் அங்கே இருந்த குப்பைகளுக்கு நடுவில் டிஸ்போஸ் பண்ணுற ஃபுட்டேஜ் போலீஸ்க்கு கிடைக்குது. அப்போ தான் ஜூலை 6ஆம் தேதி நம்ம இன்ட்ரோவில் பார்த்த விஷயம்லாம் நடக்க ஆரம்பிக்குது. போலீஸ் சோமியாவோட உடலை அடாப்சிக்கு அனுப்பிட்டு முகமது அரெஸ்ட் பண்ணி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடாப்சி ரிப்போர்ட்டில் அந்த உடல் சோமியாவோடது தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணப்படுது. பட் அந்த உடல் ரொம்பவே அழுகி போனதுனால அவங்க எப்படி இறந்தாங்க அப்படின்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அவங்களோட முதுகில் ஒரு 4 இன்ச்சுக்கு ஒரு மெட்டல் ஸ்பைக் இருந்திருக்கு. அது அவங்க நுரையீரல் வர கிழிச்சிட்டு போய் ஓட்ட போட்டிருக்கு. இதனால அதிகப்படியான ரத்தம் வெளியேறி தான் இவங்க இறந்துருப்பாங்க அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. கோர்ட்ல கேஸ் விசாரிக்கிறப்போ ஆரம்பத்தில் இந்த கொலையை நான் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த முகமது ட்ரையல் போக போக அவன் தான் சோமியாவோட உடலை டிஸ்போஸ் பண்ணதா ஒத்துக்கிட்டு இருந்திருக்கான். ஆனால் சோமியாவை அவன் கொலை பண்ணலை அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தான். ஆனால் சோமியாவை யார் கொலை பண்ணா அப்படின்றதையும் அவன் சொல்லலை. ஸோ அவனோட லாயர் முகமதுக்கு சோமியாவை கொலை பண்ணுறதுக்கு எந்த ஒரு எண்ணமும் இல்லை அப்படின்னு வாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. சோமியாவோட அப்பா யாசின் கான் இந்த கேஸை ஆரம்பித்த உடனேயே மறுபடியும் குடும்பத்தோட பாகிஸ்தானுக்கே போய் செட்டில் ஆகுறாரு. ஸோ அவருக்கும் சோமியாவோட கொலை வழக்குக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு விசாரிக்க முடியாம போகுது. சிசிடிவி ஃபுட்டேஜ் மற்றும் மற்ற ஆதாரங்கள் முகமதுக்கு எகென்ஸ்டா இருந்ததுனால சோமியாவை கொலை பண்ண குற்றத்துக்காக அவனுக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்படுது. அவன் எப்படி கொலை பண்ணா, எதுக்கு கொலை பண்ணா அப்படி எந்த டீட்டெயிலுமே எனக்கு கிடைக்கல. நான் என்ன நினைக்கிறேன்னா, கண்டிப்பாக இது ஒரு திட்டமிட்ட படுகொலையாக தான் இருக்கணும். அண்ட் கண்டிப்பாக சோமியாவோட அப்பா யாசினுக்கும் இந்த கொலையில மிகப்பெரிய பங்கு இருக்கு அப்படின்னு நான் கண்டிப்பாக சொல்றேன். இதுவுமே ஒரு வகையான ஆணவ கொலை தான். ஒரு பெண் குழந்தைக்கு அவங்கள எதிர்த்து நிற்கிற அளவுக்கு அடுத்து அவங்க குடும்பத்தில் இருக்க எந்த ஒரு பெண் குழந்தைக்குமே அவங்கள எதிர்த்து பேசக்கூடிய தைரியம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக பண்ண ஒரு ஆணவ கொலை தான் இது. நம்ம ஆம்பளை நம்மளை யார் என்ன கேள்வி கேட்க முடியும், நம்மளை எதிர்த்து நிற்க எப்படி ஒரு பொண்ணுக்கு தைரியம் வரும் அப்படிங்கிற ஒரு திமிர்ல நடந்த கொலை தான் இது. தாவூது மாதிரி 100 நல்ல ஆண்கள் இருக்கக்கூடிய இதே சமுதாயத்துல யாசின் மற்றும் முகமது மாதிரியான சில அழுக்கான ஆண்களும் இருக்க தான் செய்யறாங்க. ஸோ இந்த ஒரு கொலையை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். பாய்.